வணக்கம். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, சுக்கிரன் புதன் இணைவு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்றத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ராசி லக்கணம் இது ரெண்டுமே தேவையில்லை. பழைய காலத்தில் தமிழர்களுடைய முறைப்படி எப்படி பார்த்தாங்கன்னா, ஒரு கிரகங்க ஒரு ஜாதகத்தை இந்த நேரத்தில் பிறந்திருப்பாங்க. ஏன்னா பிறப்பு லக்கணம் என்பது அந்த குழந்தை தாயினுடைய கருவறையிலிருந்து எப்போ வெளியே வரணும்னு நினைக்குதோ அந்த நிமிடம் வந்து சரியாக குறிக்கப்பட முடியாத காரணத்தினால லக்கணங்களை வந்து வைத்து பலன்கள் சொல்லும்போது அது வந்து ஒரு சிலருக்கு வந்து துல்லியமாக வர்றது கிடையாது. ஆனால் நம்மளுடைய பழைய மெத்தட் முறை வந்து பிருகுமாமுனிவன் வந்து லக்கணங்கள் தேவையில்லை, ராசி தேவையில்லை, ஒரு கிரகங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து மற்ற கிரகங்களுடைய இணைவு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்ன்றதை மிக துல்லியமாக சொல்லக்கூடிய அமைப்பு தான் வந்து கிரகங்கள் இணைவு. அதே வந்து யோகம் சொல்லுவோம். தனியாக ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு ராசி மண்டலத்தில் ஒரு 12 ராசியில் ஒரு கிரகம் ஏதோ ஒரு ரிஷபத்தில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ரிஷபத்தில் 1, அதுக்கு 5வது இடமாக விளங்கக்கூடிய கன்னியில் 5, அதுக்கு 9ஆம் இடம் வந்து மகரம் வந்து 9. இதில் எதுவுமே கிரகம் இல்லைன்னா அந்த தனியாக அமர்ந்த அந்த கிரகத்தினால எந்த யூஸும் கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு கிரகங்கள் இன்னொரு கிரகத்தோடு இணையும் பொழுது தான் சேர்ந்து தான் செயல்படும்ன்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. அப்படி கிரகங்களுடைய இணைவு 1, 5, 9 ராசிகளுடைய இணைவை தான் வந்து பிருகுமாமுனிவன் வந்து மிக துல்லியமாக பலன்கள் எடுப்பதற்கு வந்து பயன்படுது. அதாவது பலன்கள்னு அவருடைய வளிமண்டலத்தில் கிரகங்கள் இந்த மாதிரி இணைவு இருக்கும்போது இந்த பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது அந்த நேரத்தில் ஜனனமான இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி பலன்கள்லாம் நடைபெறும்ன்றதை வந்து நம்ம பிருகுமாமுனிவன் வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இன்று பார்க்க போடக்கூடிய சப்ஜெக்டுக்கு வருவோம். புதன் சுக்கிரன். கால புருஷனுக்கு புதன் வந்து 6க்கும் 3க்கும் பங்கு வகிக்கிறாரு. அதுவே வந்து சுக்கிரன் வந்து 2க்கும் 7க்கும் பங்கு வகிக்கின்றார். இப்போ பாருங்க, 3 6, 3 என்றால் கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, ஐடி சம்பந்தமான இன்றைய டிஜிட்டல் உலகத்துக்கு புதன் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்களிலிருந்து ஆடம்பர உபயோகப் பொருட்கள் வந்து அது புதன் அடங்கும், தகவல் தொடர்பு அடங்கும். அது அல்லாமல் 6வது இடமாக விளங்கக்கூடிய காலபுருஷனுக்கு 6 கன்னி வீடு, அந்த வீட்டுக்கு அதிபதி புதன், அதில் ஆட்சி உச்சம் பெறாரு. அந்த கிரகத்தோடு செயல்படும்போது அதனுடைய தன்மை என்னன்னா பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்து? அனுதினமும் போராட்டமான பஞ்சாயத்து. ஏதோ ஒரு பஞ்சாயத்து, ஏதோ ஒரு சிக்கல். இவர் கம்முன்னு இருந்தால் கூட அது வந்து பஞ்சாயத்து இவரை தேடி வரும். யாராவது ஒருத்தவங்க ஏதாவது வந்து ரோட்டில் போகிறவங்க கூட யாரெல்லாம் போயிட்டு கடந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த கன்னி புதன் சேர்ந்து இருக்குது இல்லை, கன்னியில் புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்குதுல்ல, அவங்கக்கிட்ட வந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க இவங்க. அந்த மாதிரி தன்மையை தான் வந்து புதன் 6ஆம் இடம். இப்போ காலபுருஷனுக்கு வாக்குஸ்தானம், தனஸ்தானம், வருமானம், குடும்பஸ்தானம், அது வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு அந்த தன்மையும், 7ஆம் வீடு காலபுருஷனுக்கு கலஸ்தரஸ்தானம் துலாம் வீடு, அதுக்கும் சுக்கிரன் வந்து பங்கு வகிக்கின்றார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இணையும் பொழுது இந்த சுக்கிரன் புதன் இணைஞ்சிருச்சுப்பா எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பொழுதும் இவங்களுக்கு அன்பு வைக்கிறதுல வந்து பஞ்சாயத்து இருந்துக்கிட்டே இருக்கும். யார் மேலேயாவது அன்பு வைப்பாங்க, அந்த அன்பு என்னோட அன்பு தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாருக்கிட்டையாவது போட்டு புரளி பேசுவது, இந்த விஷயத்தை இன்னொருத்தங்கிட்ட சொல்லி குறை கூறுவது, இது அவங்க மனைவிக்கிட்டே கூட இருக்கலாம், இல்லை அவங்களுடைய கணவன்கிட்டே கூட இருக்கலாம், இல்லை அவர்களுடைய நண்பன். ஏன்னா புதன் என்றால் நண்பன், புதன் என்றால் அது வந்து இளைய சகோதரர்கள் சகோதரிகளை வந்து குறிக்கும். பொதுவாக பிருகுநந்தி நாடியில் வந்து புதன் வந்து பெண்களை குறிக்கக்கூடியது. பெண்களால் முன் ஜென்மத்தில் சில தீய செயல்களை செய்திருந்தால் இதனுடைய சேர்க்கை இதனுடைய தன்மையை வந்து குறிக்கும். புதனால் ஒருத்தவர்கள் வந்து வினை பயன் இருக்குதுன்னா அது முற்பிறவியில் வந்து பெண்களுக்கு துரோகம் செய்வது, பெண்களை ஏமாற்றுவது, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு வந்து ஏமாற்றுவது, இளைய இளைய என்றாலே புதன் வந்துடும். இந்த அமைப்பு. இப்போ பொருளாதாரம், சுக்கிரன் வந்து பொருளாதாரத்தை குறிக்கும். அப்போ புதன் சுக்கிரன் சேர்க்கை, புதன் என்றால் புதனும் சுக்கிரனும் வந்து அவர்களுடைய தன்மையை வந்து பரிமாறிக்கொள்வார்கள் சேர்க்கை பெறும்போது. இல்லை 1 5 9 9 தொடர்பு பெறும்போது ஒன்றா சேர்க்கை பெறுகிறாங்க. இதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க கல்வி மூலியமாக, ஐடி மூலியமாக, தகவல் தொடர்பு மூலியமாக பொருளாதாரத்தை ஈட்டுவார்கள். இப்போ புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கு, ஆண் ஜாதகராக இருந்தால் புதன் சுக்கிரன் சேர்ந்திருந்து குரு வந்து 12லேயோ இல்லை குரு வந்து 2லேயோ, 12ல் இருக்கிறது வந்து கம்மியான பலன். இப்போ புதன் சுக்கிரன் சேர்ந்து இணைந்து இப்போ ரிஷபத்தில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், மிதுனத்தில் வந்து குரு இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக, இல்லை மேஷத்தில் குரு இருந்தால் சுக்கிரன் புதன் ரிஷபத்தில் இருக்கு, இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக ஐடி துறையில் இருப்பார், பொருளாதார துறையில் இருப்பார். இந்த மாதிரி அமைப்பில் வந்து அவர் ஜொலிப்பார். ஏன்னா மிக உன்னதமான சேர்க்கை தான், தகவல் தொடர்பு இல்லை. ஏன்னா காலபுருஷனுக்கு 6 உத்தியோகம், அவர் தொழில் செய்வதை விட உத்தியோகத்துக்கு போனார்னு வச்சுங்களேன், அவருடைய மேன்மை, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு அது வந்து மேலே போய்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து உண்மையான நிதர்சனமான உண்மை. மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கப்பட வேண்டும். இதில் வந்து செவ்வாயை வந்து முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். ஏன்னா கால புருஷனுக்கு 8, அந்த விஷயத்தையும் பார்க்கப்பட வேண்டும். அப்புறம் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானையும் பார்க்கப்படும். இவங்க ரெண்டு பேரினுடைய தன்மை வந்து இந்த புதன் சுக்கிரனை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுதுன்றத அந்த ஜாதகத்தில் பார்த்து அதற்கேற்றார் போல் பலன் இருக்கப்பட வேண்டும். இப்போ புதன் சுக்கிரன் இவங்களுடைய செவ்வாயினுடைய தடை, ராகு கேதுக்களினுடைய தடைகள் இல்லாமல் இருந்ததுன்னா அதி அற்புதமான ஜாதகர். அவர் வாழ்க்கையில் வந்து ரசனையோடு வாழக்கூடியவராக காணப்படுவார். ஏன்னா அறிவை பயன்படுத்தி பொருளாதாரத்தை பெருக்குபவராக இருப்பார். ஏன்னா புதன் சுக்கிரன் வந்து மிக அற்புதமான இணைவு. பட் ஆனால் ராகு கேதுக்களுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில், இதுக்கு சூரியன் வந்து தொடர்பு இருந்துச்சுன்னா அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு, இல்லை அரசியல் அரசாங்கத்தில், இல்லை ஏதோ ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருப்பதற்கு முக்கிய சாத்தியக்கூறாக இருக்கும். இப்போ இதில் ராகு கேதுக்கள் தொடர்பு இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், கோச்சாரத்தில் வரும்போது பிரச்சனை கிடையாது. பிறப்பு ஜாதகத்தில் தான் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். கோச்சாரத்தில் வரும்போது ப்ளஸ்ஸாக தான் இருக்கும், அது வந்து மைனஸை கொடுக்கே கொடுக்காது. பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேதுக்களுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில், கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் தொடர்பு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஸ்கின் சம்பந்தமான விஷயங்கள், சுக்கிரன் என்றால் மகள், சுக்கிரன் என்றால் மனைவி, சுக்கிரன் என்றால் தன்னுடைய மூத்த சகோதரியை குறிக்கும். இப்போ பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் இணைவு பெற்று ராகுவோட தொடர்போ கேதுவோட தொடர்போ இருக்குது. அவங்களுக்கு கோச்சாரத்தில் கிரகங்கள் ராகு கேதுக்கள் வரும்பொழுது, சனி பகவான் வரும்பொழுது என்ன பண்ணும்? இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள், அந்த காரத்துவங்கள், இளைய சகோதரிக்கு பிரச்சனை, காதல் பிரச்சனை ஏற்படும், இல்லை 2 திருமணங்கள் ஏற்படும், இல்லை இப்போ சுக்கிரன் என்றால் மகள், இப்போ சுக்கிரன் ராகு இணைவு, சுக்கிரன் வக்ரமான கிரகத்தோட இணைவு, அந்த மாதிரி சுக்கிரன் உச்சன்னு வச்சுங்களேன், ஒரு மீனத்தில் சுக்கிரன் உச்சமாயிடுச்சு, அது கூட புதன் வக்ரமாயிருக்காரு, மனைவிக்கு பிரச்சனை வரும். சப்போஸ் மனைவிக்கு வரலைங்க ஐயா அப்படின்னா, அப்போ அவங்களுடைய கிரகம், அவங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்து அந்த காலகட்டத்தை கடந்து வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்ல, மகளோ இல்லை மகனோ, அந்த விஷயத்தில் வந்து வச்சு செய்யும். அதுவும் மகனாக இருந்ததுன்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் மகள் பிறந்து விட்டால் அந்த மகளினுடைய வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கும். அதுதான் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும். 4-5 கேரக்டர் எடுக்கும்பொழுது 4-5 கேரக்டரையும் பாதிக்காது. இப்போ சுக்கிரன் புதன் வக்ரமாகி உச்சத்தில் இருக்குன்னு மீனத்தில் இருக்குன்னா மனைவியை விட்டுடுது, மனைவி நல்ல ஒழுக்க நிலையோடு தன்னுடைய கணவரோடு குடும்பம் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் வளர்ந்து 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 வரும்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் கை வைத்து வைத்துவிடும். இதுதான் முக்கியமான தருணம். இந்த மாதிரி இல்லைங்க எனக்கு சுக்கிரன் புதன் நல்லதா இருக்கு, வக்கரமாகி நான் நல்லா தான் இருக்கேன், நீ நல்லா தான் இருக்க, உன்னுடைய மகள் எப்படி இருக்கான்னு பாருங்க, இல்லை உன்னுடைய பிறந்த கூட பிறந்த சகோதரி எப்படி இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா குடும்பம்ன்றது வந்து நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய கணவன் மனைவி உங்களுடைய குழந்தை மட்டும் கிடையாது, உங்களுடைய இரத்த உறவுகள். ஏன்னா ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் வந்து தவறு பண்ணுறார். ஒரு அறியாத வயசில் 18 வயசில் ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறாங்க, அவங்க வந்து கொண்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்களுடைய உறவுகள் அனைத்தும் அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரத்தில் வந்து போகுது. அவங்க அனைவரும் இதில் வந்து துன்பப்படுவார்கள். அப்போ இவர் மட்டும் ஒரு குடும்பம் நினச்சிட்டு இருந்தால் அது எவ்வளோ பெரிய தவறு பாருங்கள். அதனால தான் சொல்கிறது, இப்போ ஒரு சில விஷயங்களை விதிகளை சொல்லி இந்த 4-5 விஷயங்களை சொல்லும்போது எனக்கு இது நடக்கலை அப்படின்றத நீங்கள் எண்ணி பார்க்கக்கூடாது. அது நடக்கலைன்னா அதுக்கு அடுத்தது ஒன்று நடக்கும் இல்லையா? அது இல்லாமல் இரத்த உறவுகளுக்கு இப்போ சுக்கிரன் என்றால் மூத்த மகள், சுக்கிரன் என்றால் அத்தை, சுக்கிரன் என்றால் அக்கா வீட்டுக்காரு அக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் இரத்த உறவுகள்லாம் வந்து சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அப்படி சுக்கிரன் என்றால் மனைவி. அப்போ சுக்கிரன் ராகு, சுக்கிரன் வக்கரமான கிரகங்கள் தொடர்பு பெறும்போது, சுக்கிரன் உச்சம் பெறும்போது அந்த பொருளாதாரத்து மூலியமாக உங்களுக்கு சில சில விஷயங்களை தாக்கம் பண்ணும். அந்த விஷயத்தில் நீங்கள் தப்பித்து கொண்டால் உங்களுடைய மகள், உங்களுடைய பெண்கள் வர்க்கத்தினரை ஏதோ ஒரு விஷயத்தை கஷ்டப்படுத்தும். அப்படி எல்லா விஷயத்திலையும் நான் சுகமாக இருக்கிறேன், சுக்கிரன் வக்கரமாக இருக்கு, ஆனால் சுக்கிரன் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் எண்ணி பாருங்கள், அந்த ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினுடைய நீசமான கிரகங்களினுடைய தொடர்பு ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களாக, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வேறு ஏதாவது உடல் உபாதைகள் இல்லை சில பெரும் போராட்டங்களை கொடுத்துருக்கோம். இந்த விஷயத்தெல்லாம் கை வைக்காது. இதுபோல் கிரகங்களுடைய இணைவை வச்சே அதி அற்புதமாக துல்லியமாக பலன் எடுக்கும் பட்சத்தில் பக்காவாக வரும். இந்த கோச்சாரத்தில் கிரகங்கள் வலம் வரும்போது அதனுடைய இணைவும் பிறப்பு ஜாதகத்தினுடைய இணைவும் வச்சு பார்க்கும்போது அதி அற்புதமாக பலன்கள் வரும். இங்கே சுக்கிரன் புதன் இணைவு பொதுவாக பார்க்கப்படும் பொழுது அதி அற்புதமான செல்வாக்கு, அறிவுள்ள பொருளாதாரத்தை ஈட்டுவது, தன்னுடைய சுய அறிவினால அந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதுன்றது தான் முக்கியமான காரணியாக இருக்கும். தகவல் தொடர்பு, பேச்சை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா இந்த சுக்கிரன் புதன் இணைவு வந்து மிக சிறந்தது. ஏன்னா காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதி இல்லை, அதாவது கோல் மூட்டுறது, ஒருத்தவங்களை வந்து புரளி பேசுவது, இதையெல்லாம் குறைத்து கொண்டால் உங்களுடைய, ஏன்னா புரளி பேசுறது அதுதான் காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னி வீட்டுக்கும் அதிபதியும் அவர் தான். அப்போ போராட்டம், பஞ்சாயத்தை நீங்கள் செய்து வைக்கிற இடத்துல இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அனைத்தையும் காதில் கேட்டுட்டு குறைவாக பேசி அதன் மூலியமாக தீர்வு கொண்டு கொள்ளுங்கள். மிக அதி அற்புதமான மிக சிறந்த யோகத்தில் இதுவும் ஒரு யோகம், புதன் சுக்கிரன் இணைவு. ஆனால் பஞ்சாயத்து ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒன்றத்தை கலந்து மூக்க நுழைச்சி அது மூலியமாக உங்களுடைய இன்னல்களை வர வைத்துக் கொள்ளுவீர்கள். அதனால் சுக்கிரன் புதன் பொதுவாக பார்க்கும்போது மற்ற கிரகங்களினுடைய வக்கர கிரகங்கள் ராகு கேதுக்களுடைய தொடர்பு இல்லாமல் சனியினுடைய தொடர்பு இருந்தால் உங்களுக்கு நன்மை தான். ஆனால் ஜெனடிக்ஸு, அதாவது மரபணு தொடர்பான சில வியாதிகளை வர வைக்கக்கூடும். ஏன்னா ஸ்கின் தொடர்பான, நரம்பு தொடர்பான, தகவல் தொடர்பான இந்த பச்சை நரம்புன்னு சொல்லுவாங்கள்ல, உடலில் இருக்கக்கூடிய பச்சை நரம்புகள், அதன் மூலியமாக அதாவது அனைத்து இடத்துக்கும் தகவலை கடத்தக்கூடியது தான் புதன். அந்த தகவலுக்கு தொடர்பானவர் தான் அவர். அவர் வந்து பாதிக்கப்படும் பட்சத்தில், அந்த சனி தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அதன் மூலியமாக சில சில தொந்தரவுகளை தரும். அதற்கு ஒன்றுமே இல்லைங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்தில் எப்பொழுதும் தான தர்மங்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் முக்கியமாக காணப்பட வேண்டியது. உங்களுடைய வாழ்க்கைக்கு சத்துக்கு தகுந்தார் மாதிரி தான தர்மங்களை இயற்கையாகவே உங்கள் மனதுக்கு என்ன தோணுதோ அதை செய்து கொண்டு வாருங்கள். அதன் மூலியமாக அதனுடைய விளைவுகளிலிருந்து வாழ்க்கையே பரிகாரமாக செய்யுங்கள். பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு போய் எதையும் செய்யாதீர்கள். உங்களுடைய மனதுக்கு பட்டதை நீங்கள் செய்யுங்க. அந்த தகவல் தொடர்பு, ஸ்கின் சம்பந்தமான மரபணு தொடர்பான நோய்கள் வரும் பட்சத்தில் அது உங்களையே தானாக காத்து நிற்கும் என்று கூறி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவருக்கும் லைக் பண்ணுங்கள், அடுத்து அனுப்பிவிடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வுல அடுத்தடுத்த இணைவுகளை நம்ம பார்க்கலாம். நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு இணைய பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.